மேடம்.
ஏன் வணக்கம்.
மேடம், திருத்தணி அரசு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில காலையில போன மின்சாரம் வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் கொடுக்க முடியலன்னு ஜெனரேட்டர்ல மின்சாரம் இயக்கிட்டு இருக்காங்க.
Okay sir.
அது என்ன நடக்குது? ஏன்னா அங்க வந்து மின்சாரத்துறை ஊழியர்கள் வந்து நாங்க மின்சாரம் கொடுத்துட்டோம். ஆனா மருத்துவமனை கட்டடத்துல இருந்து எதிர் சப்ளை வந்து வெடிக்குது அப்படின்றாங்க.
சார் ஒரே நிமிஷம் சார், இதை கேட்டுறேன் சார். ஒரு நிமிஷம்.
ஏன்னா என்ன நடக்குதுன்னு தெரியாம இப்ப வந்து
எனக்கு இன்னும் யாரும் எதுவும் சொல்லலைங்க sir. They are not all brought to my note.
இப்ப இல்ல நீங்க ஒரு மாவட்ட மருத்துவமனையோட அதிகாரி. ஏன்னா உங்ககிட்ட தெரிவிச்சிருக்கணும். அது இன்னும் வந்து நிச்சயம் அவங்க தெரிவிக்கலையான்னு தெரியல. ஆனா காலையில 4:30 மணிக்கு போன ஒரு மின்சாரம் வந்து ஒரு லிஃப்ட்லயும் ஆள் மாட்டியிருக்காங்க. ஜெனரேட்டர்ல வந்து அவங்களுக்கு டீசல் போட முடியாம ஒரு ஒப்பந்ததாரர்கிட்ட பணம் வாங்கிட்டு போயிட்டு தான் அவங்க வந்து இப்ப ஜெனரேட்டருக்கும் டீசல் ஊத்தியிருக்காங்க. இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் ஜெனரேட்டர்ல தான் மருத்துவமனை கட்டடம் இயங்கிட்டு இருக்கு. இப்ப வந்து காலையில இருந்து 2 முறை வந்து மின்சாரத்துறை ஊழியர்கள் வந்து அந்த கட்டடத்துக்கு மின்சாரம் கொடுத்திருக்காங்க. அப்போ 2 முறை வந்து டமால் டமால்னு வெடிச்சிருக்கு. இது வேற எதனா ஒரு பெரிய ஒரு சம்பவமா ஏற்பட்டா என்ன மேடம் பண்றது? என்ன நடக்குது? அந்த பொதுப்பணித்துறை அதிகாரி இல்ல பொதுப்பணித்துறை அதிகாரிகள் என்னதான் அதுல வந்து மின்சார கனெக்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க?
இல்லைங்க sir, I immediately look into sir. இப்போ உடனே நான் சொல்றேன்.
என்ன நடக்குது? வேற எதனா விபரீதம் நடந்தா என்ன ஆகுறது?
கண்டிப்பா sir. Thank you sir. I will immediately come back to you sir.
ஏன்னா கொஞ்சம் ஏன்னா உங்க இல்ல உங்களோட ஏன்னா மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரின்றனால உங்ககிட்ட அதை வந்து பதிவு பண்ணணும். அவங்க பதிவு பண்ணியிருக்கணும். என்ன ஏதுன்னு கேட்டிருக்கணும். ஏன் இந்த நிமிஷம் வரைக்கும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஏன் அதை வந்து மெத்தனமான போக்குல நடந்துகிட்டு இருக்காங்க? ஏன்னா சிஎம் ஓபன் பண்ணி வச்சு 90 நாள் ஆகுது. ஏன் முழுமையான பயன்பாட்டுக்கு வரல?
சார் எல்லாம் இது பண்ணிட்டு தான் இருக்காங்க சார். இருக்காங்க, யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ I find out இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியை பத்தி நான் இப்போ I come back to you sir, please.
ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி வந்து குடி தண்ணீருக்கு சுத்தமா இல்லாம கூட இருந்தது.
Okay sir. நான்
தொடர்ந்து இல்ல தொடர்ந்து சர்ச்சையா வந்துகிட்டு இருக்கிறதுக்கு முழுமையா அந்த கட்டடம் வந்து பயன்பாட்டுக்கு எடுத்துட்டு வரலையா? இல்ல பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உங்களை மருத்துவத்துறை அதிகாரிகளை ஏமாத்திருக்காங்களா? இல்ல மருத்துவத்துறை அதிகாரிகள் வந்து ஏன் இதை வந்து உரிய ஒரு விசாரணையோ ஒரு இதுவோ வந்து பண்ணவே இல்லை, ஆய்வு பண்ணவே இல்லை?
இல்லைங்க சார், பொதுப்பணித்துறை வந்து முழுசா பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு தான் சார் எங்ககிட்ட சொன்னாங்க. பட் இந்த மாதிரி குறைகள் ஏன் அடிக்கடி பொதுப்பணித்துறை சம்பந்தப்பட்ட குறைகள் தான் முழு அப்பப்போ அப்பப்போ தலையை தூக்குதே தவிர எனக்கு நாங்க முழுமையா நான் ஒரு பதில் கேட்டுட்டு நான் உங்ககிட்ட வந்து சொல்றேன் சார்.
அப்ப அவங்க ஏமாத்திட்டாங்களா? இல்ல மேடம்.
ப்ளீஸ்.
ஏன்னா இல்ல இன்னைக்கு மின்சார பிரச்சனை ஏற்பட்டது, டமால் டமால்னு ஏற்பட்டது. உள்ள இருந்தவங்க எவ்வளவு பயந்தாங்கன்னு நீங்களே நேர்ல விசாரணை பண்ணிக்கலாம். ஒரு Bomb வெடிக்கிறதுக்கான ஒரு பெரிய ஒரு லெவல் மாதிரி அந்த மின்சார டிரான்ஸ்ஃபர்ஸ் எல்லாம் வெடிக்குது.
சரிங்க sir.
அப்ப என்ன காரணம்னு அவங்க கேட்டா, மின்சாரத்துறை அதிகாரிகளை கேட்டா, சார் அந்த பில்டிங்ல இருந்து எதிர் சப்ளை வருது, நாங்க கொடுக்கறதுக்கு நாங்க தயாரு.
Okay sir.
ஆனா எதிர் சப்ளை வருதுன்னா அங்க வந்து ஒரு போதுமான மின்சார பணியாளர்களை வைத்து அவங்க வந்து சரியான முறை கனெக்ஷன் கொடுக்கல
Okay sir.
அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து சொல்லும் போது, ஏன்னா நாங்க எல்லா தரப்புலையும் அதை வந்து விசாரணை பண்ணும்போது இவ்வளவு பெரிய ஒரு விஷயம், ஒரு 45 கோடியில கட்டப்பட்ட ஒரு கட்டடம் அப்படின்ற போது அதை நாங்க ஒரு விசாரணை கேட்கணும்ல. ஏன்னா அங்க உங்க மருத்துவமனையில இருக்கிற ஒரு தலைமை மருத்துவர் அங்க ஒழுங்கா பதிலே சொல்ல மாட்டாப்ல.
ஆமாங்க சார். அந்த ஒரு ஏதாவது ஒரு ஏடாகூடமான சம்பவம் ஏதாவது நடந்ததுன்னா அதுக்கு நாங்க தான், நம்ம தான் சார் புது பொறுப்பாளர்.
ஏன்னா நீங்க பெரிய மாவட்ட மருத்துவர், நீங்க தானே அதை தெரிஞ்சிருக்கணும், உங்களுக்கு தெரியப்படுத்திருக்கணும்ல. அவங்க ஏன் தெரியப்படுத்தல?
நான் இப்போ கேட்டுட்டு வரேன் சார், ஒரு நிமிஷம் சார்.
கொஞ்சம் என்னன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க மேடம். ஏன்னா அங்க உள்ள இருக்க நோயாளிகள் பயப்படக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்க இதை எல்லாத்தையும் விவரமா கேட்கிறோம். வேற ஒண்ணும் இல்ல. நன்றி.
Thank you.